எந்த சுவாமி
ஐயா பண்ணிய காய்கறி
அமுதாரி போகுதே
பண்ணிய காய்கறி
அமுதாரி போகுதே சங்கரா சங்கரா ஐயா மண்ணில காய்கறி அமுதாரி போகுதே எந்த சங்கரா சங்கரா பத்தியதாக சித்த சுவாமி எந்த சுவாமி
கேளுங்களையா சுவாமி.
சுவாமி
கேளுங்களையா சுவாமி சிவகுருவே,
எனக்கு எனக்கு
உன்னை விட்டார்
உங்களை விட்டால் எனக்கு வேற பரகதி இல்லை சுவாமி.
ஆ ஆ
அடியேன் எத்தனை
தாயும் நீரே, தந்தையும் நீரே,
ஆ தந்தை ஆ குரு குரு
குருவும் நீர்.
குருவும் நீரே.
ஆ
இந்த ஏழை
உங்களை விட்டார்
ஆ
எத்தனை குற்றாதி குற்றங்கள் செய்திருந்தால்
ஆ
அதையெல்லாம்
அதையெல்லாம் கொண்டு மனம்
ஆ
அடியனுடைய
அடியனுடைய மனசு அமுதுண்ண வர சுவாமி.
ஆ பொறுமையா அப்படியே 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 பொறுமையா.
சித்தமெனும் மறைந்தார் சிறுதொண்டர் யான் செய்த
ஆ
குற்றமெல்லாம் பொறுத்து கொண்டே நான் சொல்ல வேணும்.
ஆ
பத்தியா எந்த ஜாதியே மணி மணி குலங்கள் தன்னை சத்தியமாக சொன்னார் சடுதியில் உயிர் தந்தார்.
ஆ ம் கையில பிடிச்சிக்கல
கேளும் சிறுதொண்ட பக்தா,
சொல்வாருங்களையா சுவாமி.
நீ செய்த குற்றமெல்லாம் பொறுத்து கொண்டேன்.
நீ செய்த ஆ ஆ ஜாதி ஆ ஆ ஆ
ஆனாலும் உன் உன் மடத்துக்கு அமுதுண்ண வருகிறேன். ஆனாலும் உன் முன்ஜென்ம ஜாதி வரலாற்றை ஒவ்வொன்றாக எனக்கு விவரமாக தெரிவிக்க வேண்டும் சிறுதொண்ட பக்தா.
ஜாதி ஆ
ஏன் தெரிவித்து ஐயா சுவாமி?
தெரிவித்து வரும் சிறுதொண்ட பக்தா.
சொல்லுகிறேன் கேளும் ஐயா சுவாமி.
சொல்லுகிறேன் கேளும் ஐயா சுவாமி.
யா சொல்லுகிறேன் கேளும் ஐயா சுவாமி.
சொல்லுகிறேன் கேளும் ஐயா சுவாமி.
நல்ல தோற்றமுள்ள என் குருவே ஐயா.
யாரோடமுள்ள என் குருவே ஐயா.
ஐயா குருகுல தன்னில் வந்த நாங்கள்
குருகுலம் தன்னில் வந்த நாங்கள்
ஐயா கொற்றவன் நான் பாண்டுராஜன் சிவமே.
கொற்றவனாம் பாண்டுராஜா சிவமே.
ஐயா மங்க என்ன குந்தி தேவி ஐயா.
மங்கையனும் குந்தி தேவி ஐயா.
ஐயா மாதாமலை வாழும் நாளில் சிவமே.
மரமல் வாழும் நாள் சிவமே.
ஐயா துர்வாச மாமுனிக்கு தாயா.
துர்வாச மாமுனிக்கு தாயா.
ஐயா துய பணி செய்து வந்தார் சிவமே.
துய பணி செய்து வந்தார் சிவமே.
சுவாமி
சுவாமி,
சிவகுருவே.
ஆ
நான் முன்ஜமத்தில்
ஆ
கோமுகாசுரனுக்கு மகனாக சரசகாசுரன் என்ற அசுரனாக பிறந்தேன்.
ஆ ஆ
நான் ஆயிரம் கவசத்தோடு பிறந்தேன். அந்த ஆயிரம் கவசத்தோடு பிறந்தேன் என்றால் நான் பெருமாவிடம் வரம் கேட்டேன். அப்பொழுது எனக்கு சாவா வர வேண்டும் என்று கேட்டேன். அவர் பெருமா சொன்னார், அப்ப இவங்க சொல்லுங்கப்பா.
ஆ
அவர் பெருமா சொன்னார், மனிதன் என்றைக்கு பிறக்கின்றானோ அன்றைக்கு இறப்பொன்று உண்டு, அதனால் இந்த வரம் உனக்கு கொடுக்க முடியாது என்று சொன்னார்.
ஆ
சுவாமி, எனக்கு பிரதி வர வேண்டும் என்று கேட்டார். உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டார். எனக்கு மனிதனாலும் எந்த மிருகத்தாலும் எனக்கு சாவா வர வேண்டும் என்று கேட்டு உனக்கு நான் தருகிறேன் என்று சொன்னார். உடனே நான் ஆயிரம் கவசத்தோடு பிறந்து நான் தேவர்களையும் மூவர்களையும் பூலோகம் சத்தியலோகம் இப்பேற்பட்ட இடங்கள் எல்லாம் நான் அவன் செய்து கொண்டிருந்தேன். பார்த்தார் அந்த கிருஷ்ண பகவான். உடனே உனக்கு ஏதோ முடிவு கட்ட வேண்டும் என்று சொல்லி அதாவது உருவம் இரண்டாகவும் உயிர் ஒன்றாகவும் இரண்டு அவதாரமாக நரநாராயண என்ற இருவர் இருவர் பிறந்தார்கள். ஒரு கவசத்தை அறுக்க வேண்டும் என்றால் ஆயிரம் வருடம் தவம் இருக்க வேண்டும். அப்படி ஒவ்வொரு கவசத்துக்கும் ஒருவர் தவம் இருக்க ஒருவர் கவசத்தை அறுத்து கொண்டு தொள்ளாயிரத்தி தொம்பது தொண்ணூத்தி ஒன்பது கவசத்தை அறுத்து விட்டார்கள். அந்த ஒரு கவசத்தை நான் பாதுகாக்க வேண்டும் என்று நினைத்து நாலு திசை கடவுளையும் ஓடி வணங்கினேன். யாரும் எனக்கு தஞ்சம் கொடுக்கவில்லை. அந்த கீழ்முக கடவுளான சூரிய நாராயணமூர்த்தியிடம் சென்றேன். அவர் என்னப்பா உனக்கு வேணும் என்று கேட்டார். சுவாமி, எனக்கு என்னை காப்பேன் என்று சத்தியம் கொடு என்று கேட்டார். உடனே சூரிய பகவான் நான் உன்னை காக்கிறேன் என்று சத்தியம் கொடுத்து விட்டார். அப்பொழுது உனக்கு யாரப்பா பகாளி என்று கேட்டார். சுவாமி, அந்த விஷ்ணு பகவானுடைய சக்கராயுதம் என்னை துரத்தி கொண்டு வருகிறது என்று சொன்னார். அடே பாவி, அந்த விஷ்ணு பகவானுக்கு எனக்கும் சண்டையை மூட்டி விட்டாயே, இருந்தாலும் நான் உனக்கு வாக்கு கொடுத்து விட்டேன். ஆதலால் நீ என் நீ என்னுடைய சூரிய மண்டலத்தில் நெல்லி மரமாக இருக்க கடவாய் என்று சபதமிட்டார். இரண்டாவது ஜென்ம முதல் ஜென்மத்தில் நான் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கவசத்தை இழந்த நான் அந்த ஒரு கவசத்தை பாதுகாப்பதற்காக அந்த சூரிய பகவானிடம் தஞ்சமடைந்து இருந்தேன். மறுஜென்மத்தில் நான் அந்த பாண்டு மகாராஜன் இந்த பாண்டு மகாராஜன் அரசாட்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த யாதவகுல கணவனுமான சூரசேனன் என்பவன் என்னை பெற்றெடுத்தார். அப்பொழுது என் என் பாட்டனான சூரசேனன் துர்வாச முனிவருக்கு பணிவிடை செய்வதற்காக ஒரு பெண்ணை தேடிக்கொண்டு இருந்தார். ஒரு பெண்ணும் யாரும் வரவில்லை. துர்வாச முனிவருக்கு எந்த பெண்ணாக இருந்தாலும் பணிவிடை செய்ய இயலாது. ஏனென்றால் அவருக்கு கோபம் மேலிட்டால் உள்ளங்கை இரண்டும் கொப்பளமிடும். அந்த கொப்பளமெல்லாம் மடார் மடார் என்று தெரித்துவிடும். ஆதலால் அதிலிருந்து துர்நாற்றம் வரும். அந்த துர்நாற்றத்தை சகித்து கொண்டு எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் பணிவிடை செய்ய முடியாமல் அந்த துர்வாச முனிவரிடத்தில் சாபத்தைத்தான் பெற்றார்கள் ஒழிய லாபத்தை பெறவில்லை. ஆனாலும் என் தாயான குந்தி தேவி அப்பொழுது தந்தையை ஏன் முகம் வாட்டமாக இருக்கிறாய் என்று கேட்டார். அப்பொழுது என் தந்தை சொன்னார், அம்மா கண்மணி, நான் அந்த துர்வாச முனிவருக்கு பணிவிடை செய்வதற்காக இந்த பூலோகத்தில் உள்ள பெண்களெல்லாம் ஒவ்வொரு பெண்களாக போய் அழைத்தேன். ஒரு பெண்கள் கூட முன்வர மாட்டார்கள். அந்த துர்வாச முனிவருடைய சாபத்துக்கு ஆளாகி விடுவோமோ என்று பயந்து கொண்டிருக்கிறேன் மகளே என்று சொன்னார். தந்தையே, நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்படுகின்றாய்? நான் அந்த துர்வாச முனிவருக்கு பணிவிடை செய்தேன் என்று சொன்னார். அப்பொழுது என் என்னுடைய மகளான குந்தி தேவிக்கு வயது பதினான்கு. அம்மா தாயே, இந்த பதினான்கு வயதில் இவ்வளவு ஒரு சிறிய வயதில் போய் நீ அந்த துர்வாசருக்கு பணிவிடை செய்கின்றாயே, இது ஆக வேண்டிய காரியமா என்று சொன்னார். தந்தையே, நீ ஏன் கவலைப்படுகின்றாய்? நான் இந்த துர்வாசருக்கு பணிவிடை செய்கிறேன் என்று சொல்லி உடனே என் தாயான குந்தி தேவி அந்த துர்வாச முனிவருக்கு அந்த துர்வாச முனிவர் என்ன நினைக்கின்றாரோ அதுக்கு முன்னாடியே என் தாயானவள் அந்த பொருளை எல்லாம் எடுத்து கொடுத்தார். அப்படி அப்படி செய்து மூன்று வருட காலம் அந்த துர்வாச முனிவருக்கு பணிவிடை செய்து முடித்து விட்டார். அப்பொழுது பார்த்தார் அந்த துர்வாச முனிவர், ஆஹா, இவ்வளவு சிறு வயதில் இந்த பெண்ணு நமக்கு இவ்வளவு பணிவிடை செய்கின்றாளே, இவளுக்கு பின்னாளில் என்ன நடக்க போகுது என்று தன்னுடைய ஞான திருஷ்டியால் பார்த்தார். உடனே அவருக்கு தெரிந்தது, ஆஹா, இந்த பெண்ணுக்கு பின்னாளில் கணவனுடன் கூடி குழந்தை பேர் இருக்காது, ஆதலால் இந்த பெண்ணுக்கு ஏதாவது உபதேசம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அங்க அப்படி
இருக்கும் போது சிவமே
ஐயா இருக்கும் போது சிவமே
ஏனலான மாமுனிவ தாயா
யாழான மாமுனிவ தாயா
அவ ஐந்து மந்திர உபதேசித்தார் சிவமே.
சிவமே
ஞானதை கற்று கொண்டார் சிவமே.
யானியா காற்று கொண்ட சிவமே
நல்ல பைங்கோடியால் கற்று கொண்டார் சிவமே.
ஐயா பைங்கோடியா கற்று கொண்ட சிவமே
அதே பரிசோதிக்க வேண்டும் என்று தாயா
ஆர பரிசோதிக்க வேணும் என்று தாயா
நல்ல சூரியனை தான் நினைத்து தாயா
ஐயா சூரியனை தானி நினைத்து தாயா
நல்ல தோத்தரித்தார் மந்திரத்தை சிவமே.
ஐயா தோத்தரித்த மந்திரத்தை சிவமே
நல்ல ஈசனுட கிருபையாலே சிவமே.
ஐயா ஈசனுட கிருபையாலே சுவாமி
அவ இன்பமுடன் இறங்கி வந்தார் சிவமே.
அவ இன்பமுடன் இறங்கி வந்தார் சிவமே.
கற்பமது தாண்டரித்தா சிவமே.
கர்ப்பமது தாந்தரித்தார் சிவமே.
கர்ணனுமே நான் பிறந்த சிவமே.
ஐயா கர்ணனுமே நான் பிறந்த சிவமே.
ஐயா சுவாமி சிவகுருவே, என் தாயான குந்தி தேவி பணிந்த நேர்த்தியை பார்த்து இந்த துர்வாச முனிவர் இவருக்கு பின்னாலே குழந்தை பாக்கியம் இருக்காது என்று நினைத்து என் தாயாருக்கு ஐந்து மந்திரம் உபதேசித்தார். அதை என் தாயான குந்தி தேவி சிறுபிள்ளை சிறுபிள்ளை என்று இன்றும் சொல்வார்கள். சிறுபிள்ளை வெட்டவில்லாமை ஊடு வந்து சேராது என்று பெரியவர்கள் சொல்வார்கள். அதே போல என் தாயான குந்தி தேவி நாம் என்ன நிலையில் இருக்கிறோமே என்று தெரியாமல் அந்த முனிவர் கொடுத்த மந்திரமானது பொய்யா மெய்யா என்று அதை பரிசோதிக்க வேண்டும் என்று நினைத்து அந்த திருமுக கடவுளான சூரிய பகவான் நினைத்து ஒரு மந்திரத்தை உபதேசித்தார். உடனே அந்த சூரிய பகவான், ஆஹா, இந்த நேரத்தில் யாரோ ஒரு பெண் நம்மளை அழைக்கின்றால் அவளை போய் பார்க்க வேண்டும். நாம் இந்த பகல் நேரத்தில் இதே நேரத்தில் போனோம் என்றால் புருஷனை நகைக்கும். அப்படி ஒரு பிராமண ரூபம் கொண்டு உடனே உப்பரிகை மேல் வந்து நின்று கொண்டு பார்த்தார். என் தாயான குந்தி தேவி சிறு வயதால் இருந்து கொண்டு நடுநடுங்கிக் கொண்டு, சுவாமி, நான் செய்த தவறை என்னை மன்னிக்க மாட்டாயா, நீ போய்விடு என்று சொன்னார். பெண்ணே, நீ வாவென்று வருவதற்கும் போவென்றால் போவதற்கும் நான் உன் கணவனும் அல்ல, நீ எனக்கு மனைவியும் அல்ல. எந்த உத்தரவை நீ போடக்கூடாது. அந்த துர்வாச முனிவர் என்ன சொன்னாரோ அதை நான் செய்ய வேண்டும் என்று நினைத்து உடனே, சுவாமி, நானே முட்டாக இருக்கக்கூடிய பூவாயிற்று, என் என்னை நீ எப்படி சேருவாய் என்று சொன்னார். உடனே, பெண்ணே, நீ யாதொன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். நீ உன்னை நான் மங்கபருவமாக்கி நாம் இருவரும் கூடுவோம் என்று தாயான குந்தி தேவியிடம் சூரிய பகவான் கூறிவிட்டு போய்விட்டார். உடனே என் தாயான குந்தி கர்ப்பம் தரித்து விட்டார். உடனே இந்த கல்யாணமாகாமலேயே ஒரு குழந்தை பிறந்தால் புருஷன் நகைக்குமே என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கும் தருணத்தில் பார்த்தார் கிருஷ்ண பகவான். உடனே, அத்தே, ஏன் புலம்பிக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். உடனே, ஐயா, நான் இப்படி ஒரு தவறை செய்து விட்டேன், இதை என்ன செய்வது என்று கேட்டார். அங்க துர்புத்தியால்
விளைந்ததென்று
ஐயா துர்புத்தியால் விளைந்ததென்று மாயவா.
தோன்றிய கர்ணனுமே சுவாமி.
ஐயா தோன்றிய கர்ணனுமே சுவாமி.
அந்த பெட்டியிலே தான் அடைத்து சிவமே.
ஐயா பெட்டியிலே தான் அழைத்து சிவமே.
அந்த பெருகு வரும் ஆற்றில் விட்டார் சிவமே.
ஐயா பெரியவர ஆற்றில் விட்டார் சுவாமி.
அந்த ஒரு பெட்டிதானோ சிவமே.
ஐயா போட்டாதொரு பெட்டிதானே சிவமே.
அந்த புரண்டோருண்டு போகும்போது சிவமே.
ஐயா கொண்டு போகும்போது சிவமே.
அந்த தேர்பாதம் கண்டெடுத்தா சிவமே.
ஐயா தேவாரம் கண்டெடுத்தார் சிவமே.
அந்த சிறப்பு வைத்து வந்தா சிவமே.
ஐயா சிவமாயிருக்கும் போது சிவமே.
சுவாமி சிவகுருவே, என் தாயான குந்தி தேவி அதுபோல ஒரு குழந்தையை பெற்றெடுத்து தத்தெடுத்து கொண்டிருந்தார். அப்பொழுது கிருஷ்ண பகவான் வந்து, அத்தே, இந்த குழந்தை இருந்தால்தானே நமக்கு அவப்பேர் வரும். உடனே அந்த குழந்தையை நீ அந்த குழந்தை பிறக்கும் பொழுது எந்த ஆடை ஆபரணம் தரித்திருந்தாரோ அந்த ஆடையை கலட்டி அந்த குழந்தை மேல் போட்டு ஒரு ஓலைப்பெட்டியில் அந்த நதியில் விட்டு விடலாம் என்று சொன்னார். உடனே என் தாயான குந்தி தேவி அங்கே ஓடிக்கொண்டிருக்கும் கங்கை நதியிடம் ஒரு சத்தியத்தை வாங்கி கொண்டார். அம்மா தாயே, நான் செய்த தவறை நீ செய்து விடாதே, என் குழந்தையினுடைய உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது என்று சொல்ல உடனே கங்கையானவள் அந்த அலையை அந்த அலை எப்படியெல்லாம் ஓடுகின்றதோ அதுபோல என்னுடைய உடலானது மேலும் கீழும் போய் நான் அதிலே உறங்கிக் கொண்டு அங்கே அஸ்னாபுரத்து வழியாக பெட்டி போய் கொண்டிருந்தது. அப்பொழுது அங்கே தேரோட்டி கொண்டிருந்த ரதை என்பவனும் அதிரதன் என்பவனும் அந்த குல அந்த அந்த குளத்தில் குதிரை குளிப்பாட்டி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவங்க இருவருக்குமே புத்திர சந்தானம் இல்லை. அப்படி அவர்களுக்கு புத்திர சந்தானம் இல்லாத சோகத்திற்கு உடனே திருதராத்திர மகாராசனிடம் சொன்னார், சுவாமி, அங்கு ஒரு பெட்டி ஒன்று வருகின்றது, அந்த பெட்டியில் உள்ளே இருப்பது எனக்குத்தான் என்று சொன்னார். அப்படியே ஆகட்டும் என்று சொன்னார். உடனே அந்த பெட்டியில் திறந்து பார்த்தால் காதில் கவசத்தோடும் மார்பில் கவச குண்டலத்தோடு சிரித்து கொண்டு நான் இருந்தேன். உடனே என்னை எடுத்துக்கொண்டு போய் அந்த தேரோட்டியானவன் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக என்னை என்னை வளர்த்து வந்தான். சுவாமி சுவாமி, அங்க அப்படி
இருக்கும் போது சாமி.
ஐயா இருக்கும் போது சுவாமி.
பள்ளிக்கூடத்தில் வைத்து சிவமே,
பள்ளிக்கூடத்தில் வைத்து சாமி
அந்த பரசுராமர் தன்னிடத்தில் சிவமே,
பரசுராம தன்னிடத்தில் சிவமே
அந்த தெல்லிய வித்தை கற்று சிவமே,
தெளிய வித்தை கற்ற சிவமே
அந்த சிறப்பாயிருக்கும் போது சிவமே,
சிறப்பாயிருக்கும் போது சிவமே
அந்த நரவர் கொடியோன் பார்த்து சிவமே,
கொடியோன் பார்த்த சிவமே
நமசமத்தை அறிந்தார் சிவமே,
அவசரத்தை தானறிந்தார் சிவமே
பண்பான அந்த தேசம் சிவமே,
பரிவார அந்த தேசம் சிவமே
அந்த பங்கு
அந்த அதிரதன் என்பவன் என்னை எடுத்துக்கொண்டு போய் நாளொரு மேனியும் பொழுதொருமாக வளர்த்து என் குரு பரசுராமரிடத்தில் என்னை சகல வில்வித்தைகளெல்லாம் கற்றுக்கொண்டு நாங்கள் சிறப்பாக இருக்கும் காலத்தில் அந்த அரவக்கூடிய மன்னன் துரியோதனனுக்கும் பாண்டு மகாராஜனுடைய மகன் பஞ்சபாண்டவர் ஐவருக்கும் துரோணாச்சாரியார் என்பவர் வில்வித்தை கற்றுக்கொண்டிருந்தார். அந்த வில்வித்தையை பரிசோதிக்க வேண்டும் என்று நினைத்து அங்கே ஒருவருக்கொருவர் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது எல்லோத்தை விடையும் அர்ஜுனன் என்பவன் அதிகமாக வித்தையை கற்றுக்கொண்டிருந்தான். அப்படி இருக்கும் தருணத்தில் மார்பில் கவசகுண்டலத்தோடு மார்பு தட்டி கொண்டு கூடியிருக்கும் செய்வ சபையோர்களே, அர்ஜுனன் செய்யக்கூடிய வித்தையை விட நான் காமிக்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது பார்த்தார் கிருபாச்சாரியார், மகனே, சந்திரவம்சத்தார் சந்திரவம்சத்தார் தான் மோத வேண்டும், சூரிய வம்சத்தார் சூரிய வம்சத்தார் தான் மோத வேண்டும், இடகுலத்தோர் இடகுலத்தார் தான் மோத வேண்டும் என்று சொல்ல நான் உடனே தலை தலை கீழே குனிந்து கொண்டு நான் போய்விட்டேன் சுவாமி. அப்பொழுது அந்த அரவக்கூடிய மன்னன் துரியோதனன் பார்த்து, ஆகா, இவன் பின்னாளில் நம்மளுடைய பாரத போருக்கு ஏதுவாக இருப்பான் என்று நினைத்து உடனே என்னை அழைத்துக் கொண்டு போய் அந்த அங்கு தேசத்துக்கு பட்டம் கட்டி வைத்து விட்டார் சுவாமி. அங்க இப்படி
இருக்கும் போது சிவமே,
இப்படி இருக்கும் போது சிவமே
ஏழான பஞ்சவர்கள் சுவாமி.
யாழான பஞ்சவர்கள்
பதினெட்டால் பாரத யுத்தம் சிவமே.
யா பதினெட்டு நாள் பாரத யுத்தம் சிவமே.
பாங்காய் நடக்கும் போது சிவமே.
யா பாங்காய் நடக்கும் போது சிவமே.
அந்த கொடியோன் பாட்டு நின்று
யாரவ கொடியோன் பார்த்த நின்று
அந்த அறபோர்கள் செய்யும் போது சிவமே.
செய்யும் போது சிவமே.
நானும் அர்ஜுனன் கை அன்பு நாளே சிவமே.
யாசூரனை அம்புனாலே சிவமே.
நானும் அடிபட்டு மூச்சையானே சிவமே.
யாடியாடு மூச்சையானே சிவமே.
யார் விழுந்ததொரு ரணகலத்தில் சுவாமி.
யாவிந்ததொரு ரணகலத்தே சுவாமி.
சுவாமி, நாங்கள் அப்படி அந்த அங்க தேசத்துக்கு அதிபதியாகி நாங்கள் நன்றாக இருக்கும் காலத்தில் பஞ்சபாண்டவர்களுக்கும் துரியோதனாதிகளுக்கும் பங்கு தகராறை ஒருவருக்கு ஒருவர் யுத்தமாக உண்டது. அது பதினெட்டு நாள் பாரத யுத்தமாக முடிந்தது. சுவாமி, அப்பொழுது அந்த அரவக்கொடியின் பக்கம் நின்று நான் அறப்போர் செய்யும் பொழுது சுவாமி, எனக்கோ சத்ராதிகள் பத்து பேர். முதல் சத்ராதி என்னுடைய குரு பரசுராமன், இரண்டாவது சத்ராதி என் தாய் குந்தி, மூன்றாவது சத்ராதி முனிவர் கொடுத்த சாபம், நான்காவது சத்ராதி நான் வளர்த்த நாகவாசம், அஞ்சாவது சத்ராதி இங்கே நம்மளையெல்லாம் தாங்கி கொண்டிருக்கின்றது பூமாதேவி, ஆறாவது சத்ராதி இந்த அரவக்கொடியன். அரவக்கொடியன் எந்த வழியில் சத்ராதி என்று சொன்னால் கிளிய வள கிளிய வளர்த்து பூனைக்கையில் கொடுப்பார்கள் என்று சொல்வார்கள் பெரியோர்கள். அதுபோல என் தாயான குந்தி தேவி அந்த ஐந்து பிள்ளைக்கும் பாசம் பாசத்தை ஊட்டி வளர்த்தது போல் என்னையும் வளர்த்திருந்தால் நான் இந்த கதிக்கு ஆளாயிருக்க மாட்டேன் சுவாமி. அந்த அரவக்கொடிய பக்கம் சென்று போருக்கு போடா போடா என்று என்னை வளர்த்து விட்டார் சுவாமி. ஏழாவது சத்ராதி இந்திரன், எட்டாவது சத்ராதி அந்த சல்லியன், ஒன்பதாவது சத்ராதி இருக்கின்றானே சுவாமி. நாங்கள் ஐவரும் நாங்கள் அறுவர் இருந்தோம். அந்த அறுவரிலும் நான் மூத்தவனாக பிறந்தேன் சுவாமி. மூத்தவனாக பிறந்து அப்பொழுது அந்த ரணகலகத்தில் அந்த பூமாதேவி கொடுத்த சத்தியத்தை பிரகாரம் என் தேர்காலானது பூமியில் பதிந்து விட்டது. அர்ஜுனா, நான் நன்கு தெரிந்தவனடா, எனக்கு தெரியாதவடா என்று சொன்னேன். அந்த ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தியானவர், அர்ஜுனா உனக்கு யுத்தம் தெரியாதான், கர்ணனுக்கு யுத்தம் தெரியுமாம் என்று சொன்னார். உடனே ஒன்பதாவதான சத்ராதி எங்களுடைய அறுவரில் மூன்றாவது தம்பியான அர்ஜுனன் என்னை விடையும் புத்தியிலையும் வில்லாளிலையும் அதிகமான பலம் படைத்தவன். அப்படி இருக்க உடனே அந்த கிருஷ்ண பகவான் சொன்னதை வைத்துக் கொண்டு என் மார்புக்கு குறிவைத்து என்னை மார்பில் தட்டிவிட்டான் சுவாமி. இப்பொழுதும் சொல்வார்கள், மூத்தவன் கையில் அடிபட்டு இளையவன் இறந்தான் என்றார் பாவம் என்றும், இளையவன் கையில் அடிபட்டு மூத்தவன் இறந்தால் மோட்சம் என்றும் சொல்வார்கள். அதுபோல என்னுடைய தமையனே எனக்கு சத்திராதியாக இருந்து என் மீது பானம் போட்டு விட்டார் சுவாமி. பத்தாவது சத்திரியான இந்த ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தியே எனக்கு சத்திரியாக இருந்து விட்டார். இது சுவாமி. அப்பொழுது அந்த முனிவரானவர் அர்ஜுனன் கையை அம்புனால் நான் அடிபட்டு ரணகலகத்தில் கிடக்கும் பொழுது அப்பொழுது பார்த்தார் மாயவர், இந்த கர்ணன் செய்த தான தர்மமெல்லாம் அவனை சூழ்ந்து கொண்டது. அவனிடத்தில் நாம் ஏதாவது ஒரு தானம் கேட்க வேண்டும் என்று வந்து உடனே அந்த ரணகலகத்தில் ஒரு பிராமண ரூபம் எடுத்து உடனே வந்து என்னிடத்தில் தானம் கேட்டார். அப்பொழுது அங்க அந்த வேலை கிருஷ்ணர்.
வேலை கிருஷ்ணர் பார்த்து சிவமே,
அந்த வேலை கிருஷ்ணர் பார்த்து சிவமே,
அவர் ஐயர் வடிவம் கொண்டார் சிவமே.
ஐயர் வடிவம் கொண்ட சிவமே,
அவர் அன்புடனே தானம் கேட்டார் சிவமே.
அவன் தானம் கேட்டார் சிவமே.
அப்போதும் கர்ணனுமே சுவாமி.
யான் அப்போதுமே கர்ணனுமே சுவாமி,
அந்த ஆதி கிருஷ்ணரை பார்த்து சிவமே,
யாரி கிருஷ்ணனை பார்த்து சுவாமி,
இப்போது நான் செய்த தர்மா சுவாமி.
யார் இப்போது நான் செய்த தர்மம் சுவாமி,
அந்த கவசம் ஒன்று தான் வைத்தார் சிவமே.
யார் கௌசம் ஒன்று.